அதாவது பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக உங்களது அன்பு தம்பியாக, உங்களுடைய உறவினராக இசக்கி ராஜாவை நான் வந்து இந்த சமுதாயம் வந்து நமக்கு யாராவது தீங்கு செஞ்சாங்க, நம்மளை துன்பப்படுத்தினாலும், நமக்கு எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்தாலும் நம்ம மறந்துடுதோம், அதை மறக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி தான் இந்த போராளிகள், இந்த சமுதாயத்துக்காண்டி எதையும் செய்யக்கூடிய உயிர் விடக்கூடிய போராளிகளுடைய துணையுடன் எல்லாருமே கிராம கிராமமா வாரோம். யாருமே மறந்துடாதீங்கப்பா, நம்ம சமூகத்துக்கு வந்து ஏகப்பட்ட அநியாயங்கள் நடக்க இன்னைக்கு வரலாற்றை திருடுறான். உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க எங்க நிக்கையில நீங்க தான் பாண்டிய குல மறவர்கள், நம்ம தான் பாண்டிய குல மறவர்கள். இந்த நாடு அடிமையா இருக்கும் போது வெள்ளக்காரண்ட சண்டை போட்டு உயிர் நீத்து இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது நம்ம. அதை எல்லாரும் நம்ம உணரணும். ஆனா இன்னைக்கு வரலாறு வரலாறு நாங்க தான் பாண்டியன், நாங்க தான், அதாவது எப்படின்னா கேவலமா இருக்கு, வெக்கமா இருக்கு, இதெல்லாம் மன உளைச்சலா இருக்கு. ஒரு சமூகம், ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்துல ஒரு அஞ்சு சதவீதம் அந்த சமூகம் எல்லாருமே எப்படின்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நல்லவங்க, குறிப்பிட்ட அஞ்சு பர்சன்ட் இந்த இந்த இரு சமூகமும் இணக்கமாகக்கூடாது ஒரு நோக்கத்துல தென் மாவட்டத்துல சாதிய கலவரத்தை உண்டு பண்ணுங்கிற ஒரு நோக்கத்துல நான் தான் பாண்டியன் அப்படின்னு சொல்லி வரலாறு திருச்சி பேசுறாங்க. சேர சோழ பாண்டியன் நம்ம இல்லையா, இப்ப Mukkulathor நம்ம இல்லையா, இப்ப தேவரும் நம்ம இல்லையா? அப்ப நாம நாம எங்க இருந்து வந்தோம்? அப்ப இதெல்லாம் நம்ம தட்டி கேட்கணும் அப்படின்னா நாம ஒற்றுமையா இருக்கணும். இந்த ஒற்றுமை அதாவது விரைவா அழிஞ்சு போய்கிட்டு இருக்கோம் நம்ம, அதை தடுத்து நிப்பாட்டணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் வீதி வீதியா கிராம கிராம வாரேன். என் தம்பிகளே, இளைஞர்களே, நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய என்னன்னா, நீங்க தான் நீங்க தான் இந்த சமூகத்தை காப்பாற்றணும். நீங்க தான் இந்த சமுதாயத்தை அப்பேற்பட்ட நீங்க தயவு செய்து நம்ம சமுதாய அழிவுக்கு காரணமான மதுவை யாரும் தொடாதீங்க. நீங்க மது அருந்த ஒரு காரணத்தால தான் நாம எங்க இருக்க நம்ம படிக்காம இந்த மது அருந்திக்கிட்டு ஒரு சில இடத்துல நம்ம பண்ற ஒரு சில பேர் பண்ற தப்பால நம்ம சமுதாயத்துக்கு அது எப்படின்னா மிகப்பெரிய ஒரு அவமானமா இருக்கு, மிகப்பெரிய ஒரு கேவலமா இருக்கு. அந்த தவறை நீங்க செய்ய, ஏன்னா நீங்க தனிப்பட்ட நபர்கள் இல்ல, நீங்க எல்லாரும் தேவமா இருக்கு. நீங்க ஒரு தப்பு பண்ணீங்கன்னா மொத்த சமுதாயத்தையும் Facebookல கிளிக்கும். இந்த தப்பை யாரும் பண்ணாதீங்க, யாரும் மது அருந்தாதீங்க. உண்மையில சாதி மீது பட்டு இருந்துச்சுன்னா நீங்க நல்லா படிங்க. நீங்க ஆள் ஆளுக்கு ஊர்ல வந்து இங்க இருக்க உங்களெல்லாம் நாங்கெல்லாம் வந்து காப்பாற்ற முடியாது. இந்த அப்ப வந்து பேசுவோமா சொல்லுதமா அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க படிச்சு நீங்க அதிகாரியான மட்டும் தான் சமூகத்தை காப்பாற்ற முடியும். அதை பார்த்துங்க. நம்ம வந்து அதை வந்து குடிச்சிட்டு நம்ம குடிச்சிட்டு நம்ம ஒரு சில தவறுகள் பண்ணிட்டு வச்சுட்டு அலைஞ்சோம்னா ஊர் பேர் கெட்டு போயிரும், சாதி பேர் கெட்டு போயிரும். நாம தான் அந்த நாட்டை காப்பாற்றணும், நம்மளை நம்பி தான் அந்த நாடு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நீங்க குடிக்க முடியா, நீங்க படிப்பீங்க. தயவு செய்து நமக்கான இடம் ஒதுக்கிட்டேன். என்னைக்கு, அதாவது எடப்பாடி மீது எனக்கு தனிப்பட்ட கோபம் ஒண்ணும் இல்ல, என்னைக்கு இந்த சமுதாயம் நல்லா படிச்சு முன்னுக்கு வரக்கூடாது, இந்த சமுதாயம் வேலைக்கு போக கூடாது அப்படின்னு இடம் ஒதுக்கிட தூக்கி கொடுத்தாரோ அன்னையில இருந்து தான் எடப்பாடியை நான் எதுக்குறேன். தமிழ்நாட்டில் தேவமார் முதலமைச்சர் வரக்கூடாது, தேவமார் அதிகாரத்தில் கூடாதுன்னு சொன்னாரு எடப்பாடி பழனிசாமி. தேவமார் ஓட்டு இல்லாம நான் ஜெயிச்சிருவேனாரு. அதை யாரும் மறந்துடாங்க. அதை மறந்த பார்லிமெண்ட் தேர்தல் நம்ம யாருங்க sundarapandiapuram Thevar மேல சத்தியமா சொல்றேன், சுந்தரபாண்டியபுரத்துல இருக்க தேவர் மேல சத்தியமா சொல்றேன், எங்க ஐயா தேவர் உண்மையிலே தெய்வமா இருந்தா எடப்பாடி பழனிசாமியை படுதோல்வி அடைய செய்வோம்.